சென்னையில் 7 வயது மகளை கழுத்தறுத்து கொன்ற கொடூர தந்தைக்கு கடுமையான தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என உறவினர்கள் கண்ணீர் மல்க வலியுறுத்தியுள்ளனர்.
ஒரு 5 மாசமா குழந்தை இப்போ இல்லை அக்கா கிட்ட, அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட தான் இருந்திருக்கு. அந்த குழந்தைக்கும் அம்மா வேணுமா அப்பா வேணுமான்னு கேட்கும்போது அப்பா வேணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நீ என் குழந்தைய நீ கேட்டீன்னா உன்னை நான் கொன்னுடுவேன், என் குழந்தைய கொன்னு நானும் சூசைட் பண்ணிப்பேன், இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க. தொடர்ந்து பிரச்சனை இருந்திருக்காங்க. குழந்தைய கண்ணிலேயே காட்டலை. என் குழந்தைக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். போலீஸ் எந்த நடவடிக்கையும் எடுக்காதனால இன்னைக்கு இந்த உயிர் போயிருக்கு. போலீஸ் ஏதாவது முன்னாடியே அலர்ட் பண்ணி ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த உயிர் போயிருக்காது. குழந்தை போயிடுச்சு, எங்க அக்கா தனியா நிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சேஃப்டி? இவ இவங்களை கொலை பண்ணணும்னு சொல்லி தான் எங்க வீட்டுக்கு வந்திருக்கா, கத்தி எடுத்து மிரட்டி இருக்கா 2 நாள் முன்னாடி. அதுக்கு தான் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இப்ப எங்க அக்கா உயிருக்கு என்ன பாதுகாப்பு? இந்த போலீஸ் என்ன சொல்ல போகுது, இந்த அரசாங்கம் என்ன சொல்ல போகுது? வெளியே வந்து இப்ப திருப்பி பழி வாங்க மாட்டானா? எப்படி நம்பி நாங்க வாழ்றது?
என்னோட பேத்தி தான் ஃபேமிலி, பேத்தி தான். அநியாயமா இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறாங்க. நியாயமா இது? ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்குது. அந்த குழந்தை துடிக்க துடிக்க அறுத்துக்கிறான். பெத்த தகப்பன் பண்ண வேலையா தாய்கிட்ட ஒப்படைச்சிருந்தாங்கன்னா தாயை பார்த்துப்பாளா? பெத்த புள்ளைய பார்த்துப்பாளா? எதுக்கு இந்த மாதிரி பண்ணணும்? இதுக்கு கண்டிப்பா அந்த குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே தண்டனை அனுபவிக்கணும். அவங்களும் விடக்கூடாது, ஒருத்தரங்களும் விடக்கூடாது. இதுக்கு கண்டிப்பா சிஎம் வரைக்கும் போகணும், இதை பார்க்கணும். யாருக்குமே இந்த மாதிரி இது கொடுமை நடக்கக்கூடாது. சாவதா வாழதான்னு கேட்குறான். நீங்க எல்லாருமே சேர்ந்து ஏதாச்சும் பண்ணுங்க, பண்ணுங்க. அவங்க வரக்கூடாது வெளியே, அவங்க வரவே கூடாது, அவன் வெளியே வரக்கூடாது.
அவன் வெளியே வந்தாலும் திருப்பி இதுதான் பண்ணுவான்.
இதை மட்டும்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.